99 மார்க் எடுக்கிறவன் பின்னாடி இருக்கான், 35 மார்க் எடுக்கிறவன் முன்னாடி இருக்கான். இது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்?
என்ன சார், 99 மார்க் எடுக்கிறவன் நல்லா படிக்கிறான், அவன் எங்க இருந்தாலும் படிச்சிருவான்.
யோசிச்சு பாருங்க.
35 மார்க் எடுக்கிறவன் முன்னாடி இருந்தாலும் படிக்கல, அவனை முன்னுக்கு கொண்டு வரதானே சார் ஒரு கல்வி நிறுவனத்தோட வேலை. அதை தானே ஏன் இல்லைன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டு
அது இங்க எங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, சரியான வேலைகள் இல்லை.
ஆஹா சார்,
அந்த அடிப்படையில தான் நாங்க யாரும் இங்க
எந்த இடத்துல பிராமணர்கள்ல இங்க இருக்கக்கூடிய பிற மக்கள் வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க
நீங்க எல்லாம் என்ன தெரியுமா பண்றீங்க, பிராமணர்கள் சம்பந்தப்பட்ட மக்களை ஒரு கில்ட்டி ஃபீல்னஸ்குள்ள உள்ள நுழைச்சு நீங்கெல்லாம் பாவப்பட்ட மக்கள், உங்களுக்கு நாங்க தான் இருக்கோம்னு சொல்லி நீங்க அரசியல் தான் பண்றீங்க
கண்டுபிடிக்க முடியல. இவங்க வந்து Dmk காரங்களை காப்பாத்துறதுக்காக இவங்க பண்ற சதி.
சார். இப்ப என்ன சார், பூணூல்ல அறுத்தவங்க திமுக காரங்க திக காரங்களா சார்?
கண்டிப்பா திக காரனா தான் இருப்பான் அவன்.
இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சொல்லி ஒரு வார்த்தை கோட் பண்றீங்க, ஏன் அந்த தீவிரவாதி வந்து இந்துக்கள் இல்லையா?
இந்துக்கள் அப்படி யாரும் கிடையாது. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பாம்பு வைக்கிறவங்க ஃபுல்லா அவங்க தான் இருக்காங்க.
அப்படிங்களா? ரைட்டு. பாம்பு வைக்கிறவங்க மட்டும் தான் தீவிரவாதியா? கலவரத்தை ஏற்படுத்துறவங்களோ இல்ல பல்கிஸ் பானுன்ற மாதிரியான பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்யறவங்க தீவிரவாதி கிடையாது.
அதான் சொல்றேன். நீங்க 99 99
அதே மாதிரி தமிழ்நாடு வந்து தமிழர்களுக்கான நாடு தானே சார்.
அதான். ஆமா,
இங்க இருக்கக்கூடிய பிற ஆட்களை வெளில அனுப்பிடலாமா? தெலுங்கு பேசக்கூடிய நபர்களை அனுப்பிடலாமா வெளில?
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க வந்து பிராமணர் வந்து இங்க தமிழ் இல்லை அப்படின்னு சொல்லி, ஊவே சாமிநாதர் ஐயர் அப்படிங்கிறவர் இல்லைன்னா தமிழ் தாத்தா அவர் இல்லைன்னு சொன்னா தமிழ் எங்கெங்க வரப்போகுது?
அது சொல்லும் போது உங்களுக்கு வலிக்குதா சார்?
RSS இயக்கம் எவ்வளவு ஒரு நாட்டுக்காக போராடுற இயக்கம். ராணுவத்துக்கு அடுத்தது இங்க வந்து ராணுவத்துக்கு அடுத்தது கண்டிப்பா போராடு, கண்டிப்பா கண்டிப்பா தான் திருப்பியும் வன்முறையை அவங்க தூண்ட விடுற மாதிரி தான் இருக்கும்.
இந்திய விடுதலைக்காக RSS போராடி இருக்காங்களா சார்? இந்திய விடுதலை போராட்டத்துக்காக RSS போராடி இருக்காங்களா சார்? யார் சார்? யாரா ஒரு தலைவர் சொல்லுங்க. யார் விசிகா வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கு என்ன?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. அதாவது ஒரு 58 பேரை கொலை பண்ணி ஜெயில இருந்துட்டு வெளியே வந்தவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சு ஒரு தலைவர் போய் போடுறாங்கன்னா அது என்ன அர்த்தம்? அது
idamvalam நேயர்களுக்கு வணக்கம். நீங்க நம்ம கூட அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமநாதன் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி சார் போகுது அகில பாரத மக்கள் கட்சியினுடைய அரசியல் பயணம்?
இந்துத்துவா பணி சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே, தொடர்ந்து இந்துத்துவா குறித்து தான் இங்க செயல்பட்டு இருக்கீங்க.
ஆமா,
இப்ப சமீபத்துல பிராமணர்களுக்கு ஆதரவான ஒரு கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. அதுல பல்வேறு தரப்புல இருந்து பல்வேறு பிராமணர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுலயும் குறிப்பா நடிகை கஸ்தூரி அவர்கள் கலந்துக்கிட்டு சில வார்த்தைகள் வந்து தெலுங்கர்களுக்கு எதிரான சில வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டாங்க, எங்களை இழிவுபடுத்திட்டாங்க, கொச்சப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி சில தகவல் வந்தது. அதன் மூலியமா இப்ப அவங்க மேல வழக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ ஆள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. என்ன நடந்தது? இப்ப கஸ்தூரி எங்க இருக்காங்க?
சகோதரி கஸ்தூரி தெலுங்களுக்கு எதிராக பேசலை, அந்த எண்ணத்தில் அவங்க பேசலை. நடந்தது என்னன்னா, சுப. வீரபாண்டியன் அவங்கெல்லாம் வந்து தெலுங்கு பேசுறவங்க. அவர் ஒரு இதில் பேசுகிறாரு, பிராமணர்கள்லாம் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் அவங்க லேடிஸ் எல்லாம் அவங்கள விட்டு அவங்களுக்கு வப்பாட்டியாக இருந்து பண்ணதில் அவங்களுக்கு வந்து அரசாங்க வேலை கிடச்சிது அப்படிங்கிற மாதிரிலாம் திகவினர் பேசி அது ரொம்ப எல்லா சோசியல் மீடியாலாம் வந்தது. அதை அடிப்படையாக வச்சு தான் சுபவியை சொல்கிறதுக்கு அப்போ அவங்க பேரை சொன்னால் கேஸு தான் ஆயிடுமோ அப்படிங்கிறதுனால பொதுவாக அவங்க சொன்னாங்க, அவ்வளோதானே தவிர்த்து இது தெலுங்கர்கள் யாரும் இதில் வந்து வருத்தப்படக்கூடாது. தெலுங்கர்களுக்கு எதிராக அவங்க பேசலை. ஏன்னா அவங்க அங்கே தான் இருக்காங்க, ஹைதராபாத்தில் தான் இருக்காங்க. அதனால அவங்க அந்த மாதிரி எண்ணத்தில் அவங்க சொல்லவே இல்லை.
இல்ல சார், இப்போ சுபவிக்கு எதிராக நீங்க வந்து பேசுறதா நினைச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட இனம் சார்ந்த மக்களையே நீங்க கொச்சப்படுத்துறது நல்லா இருக்குமா? ஏன்னா அதுல கஸ்தூரி அவர்கள் மிக தெளிவா சொல்றாங்க, ஒரு மன்னன் இருந்தா அந்த மன்னனுடைய அந்த புறத்துல வேலை செய்த நபர்கள் தான் தெலுங்கு பேசக்கூடிய நபர்கள்னு ஒரு வார்த்தை பதிவு பண்றாங்க. நீங்க சுபவியை டைரக்டா அடிக்கணும்னா நீங்க டைரக்டா சுபவியை எதிர்க்க வேண்டியதானே? எதுக்கு உங்க எதிரியோட மறைச்சு அந்த எதிரி சார்ந்த இனம் சார்ந்த மக்களை எதுக்கு நீங்க இழிவுபடுத்தணும்? இது தவறாவே தெரியலையா?
இல்லை, அவங்க கடைசியாக ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட சொன்னாங்க, இந்த பேசினதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் பேசும்போது நான் ஒரு ஏதோ சொன்னேன்னா என் மேலே கேஸ் விடுறோம், இந்த அடிப்படையில் தான் நான் யாருங்கிறத சொல்லாமல் நான் இன்டைரக்டாக சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நான் அதாவது தெலுங்குறவங்களை பற்றி நான் தப்பாக பேசியிருந்தா அதுக்கு நான் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன்னு சொல்லி வருத்தமும் தெரிவிச்சிருக்காங்க.
அது எப்ப தெரிவிச்சாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா பல்வேறு தரப்புல இருந்து அழுத்தம் ஏற்படுது, அதுக்கப்புறம் தெரிவிக்கிறாங்க. இப்ப அதே பிராமணர்களுக்கு ஆதரவா நீங்க பல தலைவர்கள் இருந்தீங்க, உங்க எல்லாருக்குமே அரசியல் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க யாருமே அந்த மேடையில ஏறி இல்ல கஸ்தூரி அவர்களே நீங்க பேசுனது தவறுன்னு ஒரு கண்டனம் கூட அந்த மேடையிலே தெரிவிக்கல. இல்ல, அதுதானே அங்க வந்து மிகப்பெரிய பிரச்சனை எழுப்பப்படுது.
இல்லை, அவங்க வந்து அந்த எண்ணத்துல சொல்லலை. அந்த எண்ணத்துல சொல்லியிருந்தா நம்ம கண்டிப்பா அவங்கள கேட்டு வந்திருப்போம்.
ஓகே,
அந்த எண்ணத்துல சொல்லலை. அதனால இது வந்து தெலுங்கர்கள் வந்து எல்லா சகோதரத்துவமாக தான் பழகிட்டு இருக்கோம். அதனால யாரும் இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். அவங்க மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. நான் இந்த அர்த்தத்துல தான் சொன்னேங்கிறதையும் விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அதனால இதை யாரும் பெருசா எடுத்துக்க வேண்டாங்கிறது என்னோட கோரிக்கை.
கரெக்ட். இப்போ நான் ஒரு விருந்து வைக்கிறேன், இல்ல நான் என் வீட்டுல ஒரு விசேஷம் முக்கிய நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு நிகழ்வு வைக்கிறேன், இதுக்கு என் சொந்தக்காரங்களா கூப்பிடுறேன். கூப்பிட்ட இடத்துல என் சொந்தக்காரங்க ஏதோ தவறு செய்யறாங்கன்னா நான் தான் பொறுப்பேற்றுக்க முடியும். இப்ப அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தது வந்து இந்து முன்னணி தான், அர்ஜுன் சம்பத் அவர்களோட தலைமையில நடக்குது.
இந்து முன்னணி இல்லை, தவறு, இந்து மக்கள் கட்சி.
ஓகே, இந்து மக்கள் கட்சி. நீங்களே மிக தெளிவா சொல்றீங்க இந்து மக்கள் கட்சின்னு. அந்த இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் எந்த இடத்துலயுமே கஸ்தூரிக்கு ஆதரவாகவோ இல்லை எதிராகவோ எந்த ஒரு நிலைப்பாடுமே இல்லை, அமைதியாயிட்டார். என்ன ரீசன்? நம்ம இந்த பிரச்சனைக்குள்ள வேணாம்ப்பா, அது அவங்க பிரச்சனை அப்படின்ட்டு ஒதுக்கி வச்சிட்டாரு கஸ்தூரியை.
அது என்ன மோட்டிவ்ல இருக்காருன்னு அர்ஜுன் சம்பத்ஜிட்ட தான் கேட்கணும் நம்ம.
ஓகே
அது விளக்கம் அவர் தான் கொடுக்கணும். அதுக்கு நான் வந்து சொன்னோன்னா அது தப்பாகும்.
ஓகே,
அதோட விளக்கம் அவர் தான் கொடுக்கணும்.
சரி, ரைட் சார். இப்போ நீங்க எல்லாருமே அந்த மேடையிலேயே பிராமணர்களுக்கு PCR சட்டம் மாதிரி எங்களுக்கு ஒண்ணு வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. என்ன முகாந்தாரத்துல நீங்க அதை கேட்குறீங்க?
பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதியை ஒரு திரையரங்குலையாகட்டும், ஒரு நாடகத்திலையா இருக்கட்டும், ஒரு பொருள் விற்கணும் அப்படின்னு சொன்னா கூட ஒரு மடிசார் கட்டியோ ஒரு மாமி அப்படிங்கிற மாதிரி பேசி விடுறது. இதே வேற கம்யூனிட்டியில யாராவது இப்படி பண்ணாங்கன்னா சும்மா இருப்பாங்களா அப்படின்னு தான் ஒரு கேள்வி. இன்னொன்று, அந்த நம்ம நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை ஊர்கா மாமின்னு பேசுறது, அப்புறம் உச்ச நீதிமன்றமா உச்சி குருவி மன்றமா அப்படிங்கிறது பேசுறது, அப்புறம் கிராஸ் பெல்ட்டுன்னு பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு கம்யூனிட்டியை தாக்கி பேசுறது தான் வேண்டாம்.
இல்ல சார், இப்போ பெண்களை வந்து மாமின்னு சொல்றதும் ஆண்களை சாமின்னு சொல்றதும் இப்போ கிராமப்புறங்கள்ல வழக்கமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம மறுக்க முடியாது. கிராமப்புறங்கள்லயும் சரி, இல்ல ஒரு கோவில்ல ஒரு பிராமணர் இருக்காருன்னா வெளில வரும்போது என்ன சாமி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு மரியாதையை கொடுக்குறாங்க மக்கள். அப்போ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகளை மாமின்னு கூப்பிடுறது இயல்பு தான். மாமின்றது ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்லையே, அதுக்கு எதுக்கு நீங்க வந்து கொந்தளிக்கணும்?
மாமின்னு சொல்றது தப்பு இல்லை, ஊர்கா மாமின்னு சொல்றது தானே தப்பு.
இல்ல சார், இப்போ இங்க பல வருடங்களாக ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இங்க சில தரப்பு மக்கள் இருக்காங்க. நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு உணவுலையோ உடையிலையோ இல்ல கல்வியிலையோ இல்ல பொருளாதாரத்திலயோ இன்னும் மேம்பட முடியாத ஒரு நிலையில இருக்காங்க. நம்ம போற போக்குல சொல்லிடுவோம். இந்த திமுக இருக்கக்கூடிய சில அமைச்சர்லாம் சொல்லுவாங்களே, நான் என்னம்மா நீ என்ன எஸ்சியாமா, நீ என்ன ஓசியாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்கு. அப்ப நம்ம எல்லாருமே அவங்கள தான் ஒடுக்குறோம். இப்ப அவங்களுக்கு பிசிஆர் கரெக்டா இருக்கும். பிராமணர்கள் எல்லா இடத்துலயும் உயர்த்தப்படுறாங்க, எல்லா இடத்துலயும் அவங்க ஒரு சாமி அப்படின்ற ரேஞ்சில் பார்க்கப்படுறாங்க. அவங்களுக்கு எதுக்கு பிசிஆர்?
நல்லா தெரிஞ்சுக்கங்க, 90 மார்க் எடுக்கிறவன் 99 மார்க் எடுக்கிறவன் பின்னாடி இருக்கான், 35 மார்க் எடுக்கிறவன் முன்னாடி இருக்கான். இது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்?
என்ன சார், 99 மார்க் எடுக்கிறவன் நல்லா படிக்கிறான், அவன் எங்க இருந்தாலும் படிச்சிருவான்.
யோசிச்சு பாருங்க.
35 மார்க் எடுக்கிறவன் முன்னாடி இருந்தாலும் படிக்கல, அவனை முன்னுக்கு கொண்டு வரதானே சார் ஒரு கல்வி நிறுவனத்தோட வேலை, அதை தானே செய்ய முடியும்.
அது என்ன பண்ணணும்னா அரசாங்கம் அவங்களுக்கு வேண்டியதை உபகரணங்கள் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு வேண்டிய கல்விக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணி கொடுங்க. அவன் படிக்காமே அவனை கொண்டு வந்து முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொன்னா என்ன விதத்துல? யாரு படிச்சு நல்ல மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க.
படிக்காம இங்க யாருக்கும் அதிகாரம் கொடுக்கறது இல்லை சார்.
35 மார்க் எடுக்கிறவனை கொண்டு வந்து நீங்க ஒரு உங்க ஹையர் போஸ்ட்ல உட்கார வைக்கணும்னா அது எந்த விதத்துல நியாயம்?
இதுவரையும் நடந்திருக்கா சார்?
இது எங்களுக்கு அரசாங்கம் எந்த விதத்திலையும் சப்போர்ட் கிடையாது.
சரி
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கல்வியிலேயாகட்டும் எதுலையாகட்டும் எங்களுக்கு சப்போர்ட்டே கிடையாது. அப்படி இருந்தும் நாங்க படிச்சு மேலே வரோம்னு சொன்னா அது பொறாமப்பட்டு பேசுறதுல ஒரு அர்த்தமே இல்லை.
சார், நீங்க படிச்சு வர்றதை பத்தி இப்ப யாருமே பொறாம படல. நீங்க தான் என்ன சொல்றீங்கன்னா, அவன் படிக்கல ஆனா அவனுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்குறீங்க. இப்ப யாரு படிக்கல யாருக்கு முன்னுரிமை கொடுத்துறாங்க சொல்லுங்க பாப்போம்.
இப்ப நீ யோசிச்சு பாருங்களேன், ஒரு 99 மார்க் எடுக்கிறவனுக்கு சீட்டு கிடைக்குதா? 35 மார்க் எடுக்கிறவனுக்கு சீட் கிடைக்குதா?
நல்லா படிக்கிறவனுக்கு டியூஷன் வேணுமா, நல்லா படிக்காத பையனுக்கு டியூஷன் வேணுமா?
டியூஷன் நீங்க வச்சு கொடுங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனா யார் படிக்கிறானோ அவனுக்கு வேலை கொடுங்கிறேன்.
வேலை இல்லாம இருக்காங்களா சார்?
ஆமா, எங்க இங்க எங்க கம்யூனிட்டியில முக்கால்வாசி பேரு தமிழ்நாட்டை விட்டுட்டு அதர் ஸ்டேட்ல தான் இருக்காங்களே தவிர்த்து, அதர் கண்ட்ரியில இருக்காங்களே தவிர்த்து தமிழ்நாட்டுல யாரும் இல்லை.
யார் சார் வேலை இல்லாம இருக்கிறது?
அவ்வளோ.
ஏன் இல்லைன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டு
இங்க எங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, சரியான வேலைகள் இல்லை.
ஆஹா சார்,
அந்த அடிப்படையில தான் நாங்க யாரும் இங்க.
எந்த இடத்துல பிராமணர்கள்ல இங்க இருக்கக்கூடிய பிற மக்கள் வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க
நீங்க எல்லாம் என்ன தெரியுமா பண்றீங்க, பிராமணர்கள் சம்பந்தப்பட்ட மக்களை ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ்குள்ள உள்ள நுழைச்சு நீங்கெல்லாம் பாவப்பட்ட மக்கள், உங்களுக்கு நாங்க தான் இருக்கோம்னு சொல்லி நீங்க அரசியல் தான் பண்றீங்க. இங்க எந்த பிராமணரும் ஒடுக்கப்படல, எந்த பிராமணரும் விரட்டப்படல. அதெல்லாம் ஒரு காலத்துல பெரியார் சொன்னாரே தவிர அவரு கூட அந்த விஷயத்தை முன்னெடுக்கல. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, இங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் பல இடத்துல விரட்டி அடிக்கப்பட்டிருக்கான், நீங்க உள்ள வரக்கூடாது, கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நம்ம அவனை தான் சொல்றோம். இந்த பிராமணரை சொல்றோமா? இல்லையே. அப்ப பிராமணர் எல்லா இடத்துலயும் உயர்த்தி பார்க்கப்படக்கூடிய நிலையில இருக்கும்போது நம்ம அரசியலுக்காக அவங்கள ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ்குள்ள கொண்டு போறது எப்படி சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க எந்த மீட்டிங்லயா இருக்கட்டும் பாருங்களேன், பாப்பாம் பாப்பான் பாப்பாத்தி இதை தான் பேசுறாங்களே தவிர்த்து எங்கேயாவது ஜாதி இல்லாம எங்கேயாவது பேசுறாங்களா?
ம் ம் ம்
யோசிச்சு பாருங்க.
எனக்கு புரியுது சார். இங்க பிராமண தீண்டாமைன்னு ஒரு விஷயத்த திமுக முன்னெடுக்கிறாங்க, ரைட்டு. ஆனா திமுக முன்னெடுக்கக்கூடிய அரசியல் நம்ம தட்டி கேட்கறத விட்டுட்டு நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிறது சரியாதான் என் கேள்வி.
இல்ல, இங்க எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே. நாங்க கவர்மெண்ட்ல போய் எங்கங்க ஒரு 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 புரோகிதம் பண்ற ஐயரு ஒரு துண்டு போட்டு ரோட்ல போக முடியல, போனா குடுமையா இருக்கிறான், பூணலா இருக்கிறான்.
எங்க எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு கேக்குறேன் நான்.
ஒரு போன மாசம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில ஒரு பையன், ஒரு புத்தி கொஞ்சம் கம்மியா இருக்கிற ஒன்று நல்ல பையன், டெய்லி பஜனைக்கெல்லாம் போயிட்டு வர பையன், நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்க சட்டை துண்டை பிடிச்சி இழுத்து பூணல் அறுத்திருக்காங்க.
அதே அந்த விஷயத்த
அந்த இடத்துல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி போலீஸாரை வந்து ஒரு இது கொடுக்குறாங்க.
ஆய்வு நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் அறிக்கை கொடுக்குறாங்க.
அதை நாங்க கேட்கிறோம். சரி, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு சொன்னா இது வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல.
கிடைக்கல, அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்ல.
என்ன கிடைக்கல? இல்லை, நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம். அந்த இடத்துல அந்த பையன் சொன்ன இடத்துலையும் நாங்க போய் பார்த்தோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த இடத்துல அந்த மாதிரி சம்பவம் நடக்கலைங்கிற நாங்க கூப்பிட்டு கேட்குறோம். சரி, நீங்க சொல்றீங்க சார், நாங்க எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு சொல்லி நான் இங்கேருந்து கூப்பிட்டு பேசுறேன். திருநெல்வேலியில அந்த சம்பந்தப்பட்ட ஏரியா இன்ஸ்பெக்டர்கிட்ட கூப்பிட்டு பேசுறேன். இது வரைக்கும் தரல எனக்கு.
அங்க ஃபுட்டேஜ் இருக்குன்னு உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியுமா சார்? எந்த முகாந்திரத்துல நீங்க அந்த ஃபுட்டேஜ் இருக்குன்னு சொல்றீங்க? ஏன்னா காவல்துறை டைரக்டா அறிக்கை கொடுக்குறாங்க, விசாரணை பண்ணாம அவங்க அறிக்கை கொடுக்கல.
இருக்கு, காவல்துறை சொல்றதை வச்சு தான் நான் சொல்றேன்.
ஏன்னா எல்முருகன் போன்ற மத்திய அமைச்சர் உள்ள வரும்போது இங்க மிகப்பெரிய அழுத்தம் ஏற்படுது. காவல்துறை முறையான விசாரணையில் ஈடுபடுறாங்க. முதலமைச்சர் தலைமையில ஒரு காவல்துறை வந்து உள்ள இறங்குறாங்க. இறங்கி ஆய்வு செஞ்சுதான் சொல்றாங்க தெளிவா, இல்ல அந்த மாதிரி சம்பவம் நடக்கல, நாங்க விசாரிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. மக்களை ஏமாத்த மாட்டாங்க சார் காவல்துறை. அரசாங்கம் ஏமாத்தலாம், காவல்துறை எப்படி ஏமாத்தும்?
அதாவது மொத நாள் வரைக்கும் காவல்துறை எந்த இதுவும் எடுக்கல.
ஓகே,
மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா எல்முருகன்ஜி அதுக்கப்புறம் மீடியாக்கள்லாம் வந்து பெரிய அளவுல ரீச் ஆகும்போது அப்பதான் அது வந்து கேஸே மாறுது. ஆளை கண்டுபிடிக்க முடியல.
கேஸ் மாறும்
இவங்க வந்து Dmk காரங்களை காப்பாத்துறதுக்காக இவங்க பண்ற சதி.
சார். இப்ப என்ன சார், பூணூல்ல இருந்தவங்க திமுக காரங்க திக காரங்களா சார்?
கண்டிப்பா திக காரனா தான் இருப்பான் அவனாவது.
என்ன சார், என்ன சார்
கண்டிப்பா திக காரனா தான் இருப்பான், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை.
இது ஒரு விதமான ஒரு மூட நம்பிக்கையா தெரியலையா சார்? நம்ம கண்ணால பார்க்கல, காதால கேட்கல, அப்படி ஒரு விஷயம் நடந்தா நமக்கு தெரியாது.
அந்த பையன் சொல்ற ஸ்டேட்மெண்ட்.
அந்த பையன் ஒரு சுயநினைவு கொஞ்சம் இதா இருக்காங்க, நீங்களே பதிவு பண்றீங்க. அப்ப அது முறையை விசாரணை பண்ணி தானே அறிக்கை கொடுக்குறாங்க.
அந்த டிவி, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்ட வேண்டியதானே எல்லாருக்கும்.
சரி, ரைட் சார். இப்போ உங்க பார்வையில பிராமணர்கள் தமிழ்நாட்டுல ஒடுக்கப்படுறாங்க, அதனால பிசிஆர் ஆக்ட் வேணும்னு கேக்குறீங்க.
ஆமா,
சரி, அப்போ பிசிஆர் ஆக்ட் வேணும்னா அது சம்பந்தப்பட்டு தானே நீங்க நடவடிக்கை எடுக்கணும். இதுவரை எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பீங்க?
எதுக்கு புரியல எனக்கு.
பிசிஆர் ஆக்ட் உங்களுக்கு வேணும்னு கேக்குறீங்க. அப்போ இது வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமா, கிட்டத்தட்ட திராவிட இயக்கம் ஆரம்பிச்சு ஒரு 50 ஆண்டு காலமா தான் பிராமணர்கள் தீண்டாமைன்ற ஒரு விஷயம் உருவாக்கப்படுது. நானே ஒத்துக்கிறேன். இந்த இத்தனை வருஷத்துல இது வரைக்கும் என்னைக்குமே தமிழ்நாட்டுல பிராமணர்களுக்கு ஆதரவா அகில பாரத மக்கள் கட்சியோ இல்ல இந்து முன்னணியோ இல்ல இந்து மக்கள் கட்சின்னு சொல்லி யாருமே வந்ததில்லை. இப்போ எலெக்ஷன் தேர்தல் இறங்கும் போது நீங்க உங்களோட அரசியலுக்காக உள்ள வரீங்க, இது நியாயமான்னு கேக்குறேன்.
இல்லை, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, ஆர்.எஸ். பாரதி என்கிற ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு நபர் பிராமணர்களை பத்தி கொச்சையா பேசினாருன்னு சொல்லி நங்கநல்லூர்ல பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பண்ணியிருக்கோம். அது வந்து அப்ப எலெக்ஷன் கிடையாது.
எந்த காலத்துல சார்?
இப்ப சமீபத்துல ஒரு 4 வருஷம் இருக்கும்.
அப்ப 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் நடந்தது. இந்த அடுத்த 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, கரெக்டா தானே?
இல்ல, எலெக்ஷனுக்கு அப்புறம் எலெக்ஷன் முன்னாடி அது ஞாபகம் இல்லை எனக்கு, அது நடத்தினோம்.
ஓகே.
அதாவது பிராமணர்களுக்கு எங்க தப்பு நடக்குதோ அப்பதான் நாங்கள் உரிமை ஒத்து சும்மா ஆவது நாங்கள் வந்து ரோட்டுக்கு வந்து எங்க கம்யூனிட்டி ரோட்டுக்கே வராதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கூட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட என்ன கூட்டம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இலக்கு வச்சோம். எங்கள் கம்யூனிட்டியில் யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் ரோட்டில் இறங்க மாட்டாங்க, கொஞ்சம் பயந்த சுபாவம். அதனால யாருமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணி அப்படி இருக்காங்களே தவிர்த்து கண்டிப்பாக இப்போதான் கொஞ்சம் எங்கள் கம்யூனிட்டியில் விழிப்புணர்வு வந்திருக்கு. கண்டிப்பாக அடுத்ததெல்லாம் நடக்கும்போது பெரிய லெவலில் நடக்கும்.
Right sir. ஒரு சின்ன தகவல் கேள்விப்பட்டிருந்தோம், நீங்க இன்னைக்கு தலைமைச் செயலாளரை போய் மீட் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை சம்பந்தமா பேச போறீங்கன்னு, என்ன விஷயம் சார்?
கோவை குண்டுவெடிப்பு சம்பந்தமா இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சிறையில் இருக்காங்க. அவங்க யாரும் தியாகிகள் இல்லை. 58 பேரை படுகொலை செய்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள். அவங்க என்னமோ பெரிய தியாகிகள் மாதிரி இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள், SDPI, மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்க வந்து சிறையில் ரொம்ப வருஷமா இருக்காங்க, வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாம் பண்றாங்க. சிறை நிரப்பும் போராட்டம் பண்றாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிச்சு இன்னைக்கு நாங்கள் வந்து அவங்கள விடுதலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
என்ன காரணம் சார்?
திருப்பி வந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பியும் அமைதி குலையும்.
ஓகே,
வந்தாங்கன்னா அவங்க வேலையை பார்ப்பாங்க. இப்போ தமிழ்நாடு ரொம்ப அமைதியாக இருக்குது. இடையில போன தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்தது, அதுக்கப்புறம் அமைதியாக இருக்குது. இப்போ இவங்களெல்லாம் வெளியே விட்டாங்கன்னா திருப்பியும் அது பயங்கரவாத செயல்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வேண்டான்னு சொல்கிறோம்.
எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, நீங்க இப்ப பேசும்போது கூட இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்லி ஒரு வார்த்தை கோட் பண்றீங்க. ஏன் அந்த தீவிரவாதி வந்து இந்துக்கள் இல்லையா?
இந்துக்கள் அப்படி யாரும் கிடையாது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பாம்பு வைக்கிறவங்க ஃபுல்லாக அவங்க தான் இருக்காங்க.
அப்படிங்களா? ரைட்டு. பாம்பு வைக்கிறவங்க மட்டும் தான் தீவிரவாதியா? கலவரத்தை ஏற்படுத்துறவங்களோ இல்ல பல்கிஸ் பானுன்ற மாதிரியான பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்யறவங்க தீவிரவாதி கிடையாது.
அதான் சொல்கிறேன், நீங்கள் 99% எடுத்துங்களேன், யார் இருக்கான்னு பாருங்க, இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க.
யார் சார் இருக்கா? என்ன சார் இது?
99% எங்க கலவரம் நடக்குதோ, எல்லா இடத்துலையும் இஸ்லாமியர்கள் தான்.
நான் வேணா ஆதாரம் கொடுக்குறேன் சார். இந்தியாவில் நடந்த பல்வேறு இடங்கள்ல பல்வேறு மத கலவரங்கள்ல இந்து தீவிரவாதிகள் இருந்தாங்க, நான் ஆதாரம் காட்டுறேன்
இவங்க வந்து இஸ்லாமியர்கள் பண்றாங்களேங்கிறத திருப்பி பண்றாங்க தவிர்த்து, ஆனால் 99%
சார். சார், ஒவ்வொரு ராம நவமிக்கும் காஷ்மீர்ல இருந்து கர்நாடகா வரைக்கும் நீங்க வந்து இந்து சம்பந்தப்பட்ட இந்துக்களுக்காக போராட்டம் சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாரும் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தெருவுல போய் அட்டகாசம் பண்றதும் அட்டூழியம் பண்றதும் பதிவு இருக்கு, அதுக்கான சான்றிதழ் இருக்கு. ஏன் கர்நாடகா வரி வரீங்கன்னா இதுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய கேரளாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ உங்களால அந்த அரசியலை முன்னெடுக்க முடியல. ஏன்னா அதுக்கான மண் இது ரெண்டும் கிடையாது. அதனால நீங்க எல்லாருமே வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஆதாரம் காட்டுறேன், இந்து தீவிரவாதிகள் இருக்காங்க.
இப்ப காஷ்மீர் பண்டிட்டுகளை என்ன ஆனாங்க?
என்ன சார் ஆனாங்க?
காஷ்மீர் பண்டிட்டுகளை எப்ப அடிச்சு ஒடுக்கி எத்தனை இடத்துல நடந்திருக்குது?
அதே காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தன்னை இந்தியர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க ஏன் அந்த இந்திய இஸ்லாமியர்களை ஏத்துக்க மாட்டீங்க? அதான் இப்ப கேள்வி.
இது வந்து இந்துத்துவ நாடு, இங்க வந்து இந்துக்களுக்கு உண்டான நாடு, சரியா?
எப்படி சார்? எங்க சார் பதிவு பண்ணிருக்கு? எங்க பதிவு பண்ணிருக்கீங்க
இது இந்து நாடு, இந்துக்களுக்கு உண்டான நாடு. அதனால இங்க வந்து இந்துக்கள் தான் 99% இங்க இருக்காங்க.
சார்? அதே மாதிரி தமிழ்நாடு வந்து தமிழர்களுக்கான நாடு தானே சார்?
அதான் ஆமா,
இங்க இருக்கக்கூடிய பிற ஆட்களை வெளில அனுப்பிடலாமா? தெலுங்கு பேசக்கூடிய நபர்களை அனுப்பிடலாமா வெளில?
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க வந்து பிராமணர் வந்து இங்க தமிழ் இல்லை அப்படின்னு சொல்லி, ஊவே சாமிநாதர் ஐயர் அப்படிங்கிறவர் இல்லைன்னா தமிழ் தாத்தா அவர் இல்லைன்னு சொன்னா தமிழ் எங்கெங்க வரப்போறது?
அது சொல்லும் போது உங்களுக்கு வலிக்குதா சார்?
எது சொல்லும் போது
இங்க வந்து தமிழர்கள் மட்டும் தான் இருக்கணும், தமிழர்கள் தாண்டி இருக்கக்கூடிய மித்த நபர்கள் இருக்கக்கூடாது, வெளில போங்க.
அதெல்லாம் சொல்லும் போது தானே இந்த பிரச்சனையே வருது.
உங்களுக்கு வலிக்குதான்னு கேட்கிறேன். வலிக்குது இல்ல? அப்ப அதே மாதிரி தானே இந்தியாவில வந்து இந்துக்கள் நாடு நீங்க கட்டமைக்கிறதும், இந்தியாவில இந்துக்கள் தான் இருக்குன்னு சொல்லும் போது பிற இன மக்களுக்கு வந்து வலிக்காதா?
நான் தமிழன் தானேங்க, நான் தமிழன் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் பக்கா தமிழன். எங்க மூதாதையர்கள் சுதந்திர போராட்டத்துக்காக போராடி இருக்காங்க, எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் தமிழன் இல்லைன்னு இவன் எப்படி சொல்ல முடியும்?
கரெக்ட். இதே சுதந்திரத்துக்காக இஸ்லாமியர்களும் போராடி இருக்காங்க. பல இஸ்லாமியர்கள் எங்களுக்கு பாகிஸ்தான் வேணாம், எங்களுக்கு இந்தியா தான் வேணும்னு சொல்லி இங்க இருந்திருக்காங்க. ஆனா நீங்க எல்லாரும் அவங்கள தீவிரவாதின்ற ஒரு கண்ணோட்டத்துல முத்திரை குத்துறது சரியா தவறு?
நாங்க கேட்கறது நல்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல. ஒரு அப்துல் கலாம ஒரு குடியரசு தலைவராக கொண்டு வந்தது நம்ம பாரதிய ஜனதா கட்சி தான். இதுக்கு முன்னாடி எந்த கட்சியும் ஒரு இஸ்லாமியரை குடியரசுத் தலைவராக கொண்டு வந்தது சரித்திரமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களை எதுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அப்படி கிடையாது. நல்ல பாய்கள் இருக்காங்க, நல்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அவங்கள நாங்கள் ஆதரிக்கிறோம். இந்த தீவிரவாதம் பண்ற இஸ்லாமியர்களை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
அப்ப அதே மாதிரி இந்துன்னு சொல்லிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்து தீவிரவாதிகளை நீங்க எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா?
கண்டிப்பா நாங்க அராஜகம் பண்றவங்களும் நாங்கள் எதிர்க்கிறோம்.
எதிர்க்கிறீங்க.
ஆமா,
சரி, இப்போ இந்த கைதிகள் வந்து நீண்ட நாட்களா கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல வந்து அவங்க சிறையில இருக்காங்க, பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டாங்க. இப்போ ஒரு மனிதாபத்தின் அடிப்படையில அவங்க வெளில வர்றதுல என்ன பிரச்சனை இருக்கும்?
என்ன கஷ்டங்கள் சிறையில் அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. இடையில எல்லாம் நியூஸ்லாம் வந்தது, அவங்களுக்கு பிரியாணி எல்லாமே உள்ள எல்லா செல்களையும் கிடைக்குதுன்னு சொல்லி இடையில சோசியல் மீடியால எல்லாத்துலயுமே வந்தது, பேப்பர்லாம் வந்தது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க என்ன
அதே சோசியல் மீடியாவிலையும் அதே பேப்பர்லையும் பிஜேபி ஒரு பயங்கரவாத சக்தி, RSS ஒரு தடை செய்ய, இத்தனைக்கும் RSS எத்தனை முறை தடை பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரியும். RSS ஒரு பயங்கரவாத சக்தின்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா
இல்ல, RSS பயங்கரவாத சக்திங்கிறது எங்கேயுமே கிடையாது. நீங்க அவங்க சொல்லலாமே தவிர்த்து ஒரு வினை வச்சா எதிர்வினை வைக்கலாம், அதுக்கு போயிட்டே தான் இருக்கும்.
சார்? இந்தியாவில தடை செஞ்சிருக்காங்களா இல்லையா சார்? RSS இந்தியாவிலே தடை பண்ணிருக்காங்களா இல்லையா?
ஆனா எல்லா மக்களும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், RSS இயக்கம் எவ்வளவு ஒரு நாட்டுக்காக போராடுற இயக்கம்.
என்ன சார்?
இராணுவத்துக்கு அடுத்தது இங்க வந்து இராணுவத்துக்கு அடுத்தது கண்டிப்பா போராடி கண்டிப்பா இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க.
இந்திய விடுதலைக்காக RSS போராடி இருக்காங்களா சார்? இந்திய விடுதலை போராட்டத்துக்காக RSS போராடி இருக்காங்களா சார்? யார் சார்? யாரோ ஒரு தலைவர் சொல்லுங்க சார் பார்ப்போம். யார் சார்? சார் RSS இங்கே ஹிந்துன்ற ஒரு கட்டமைப்புக்காக போராடுறாங்க தவிர அவங்க இந்தியான்ற கட்டமைப்புக்காக போராடல. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம அந்த டிஃபரன்ஸ் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நமக்கான அரசியல் முன்னெடுக்கிறது நல்லதான்னு கேட்கிறேன். நான் மறுபடியும் கேட்கறது தான், இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு பயம் உணர்வு ஏற்படுது. சாதாரணமா இருக்கக்கூடிய இந்து மக்களை பார்க்கும்போதே இவன் நமக்கு எதிராக இருப்பானோன்ற ஒரு பயம் ஏற்படுது. நம்ம அந்த பயத்துல அவனை வாழ வைக்கிறது சரியா இருக்குமா?
நான் என்னோட சொந்த ஊர் தஞ்சாவூருங்க.
ஓகே.
என் வயல், எனக்கு விவசாயம் இருக்குது. என் வயலுக்கு பக்கத்து வயல் ஒரு இஸ்லாமியர்.
ம்
என் வயலுக்கு தண்ணி விடுறது அவர் தான்.
ம்
சரிங்களா? நாங்கள்லாம் அங்கே வந்து அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்பவும் நாங்கள் சொல்றது, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்களை மட்டும்தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர்த்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் குண்டு இல்லையே.
அப்ப நீங்க என்ன சொல்லணும்னா இஸ்லாமிய பயங்கரவாதின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது இல்லையா? அதுவே தவறு தானே.
இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எவன் செய்யறானோ அவனை தான் நாங்கள் சொல்றோம்.
அப்ப பயங்கரவாதி தானே சார் சொல்லணும். அப்ப எப்படி சார் இஸ்லாமிய பயங்கரவாதின்னு சொல்லி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் நம்ம எப்படி சார் ரவுண்ட் பண்ண முடியும்?
ஆமா, ஏங்க ஒரு இதுல பிரச்சனை பண்ணா உடனே பாப்பான் பாப்பான்னு எல்லா இதுலையும் சொல்றது இல்லையா? ஏங்க நான் இதே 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 இது இதே இது இவர் தட்டா ரஹீம்ங்கிறவர் காஞ்சிபுரம் மடத்துக்கு முன்னாடி பூனல் அறுப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
அதை எதிர்க்கிறோமா இல்லையா சார்? அதை எதிர்க்கிறோமா இல்லையா நம்ம? தவறு.
நான் அவரை கூப்பிட்டு பேசுறேன், ஏங்க இப்படி சொன்னீங்க அப்படின்னு. நான் வந்து கோட்சேவிக்கு பிறந்தவர்கள் அப்படிங்கிறத நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஒரு நாராயண் திருப்பதி ஆகட்டும், ஹெச் ராஜாவாகட்டும், எதுவாக இருந்தாலும் உடனே வந்து இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. அதனால நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாரு. ஆனால் நான் கூப்பிட்டு கேட்டதுக்கு நான் அப்படி பேசியிருந்தா மருத்துவமும் தெரிவிச்சாரு. உங்களுதுலேயும் நல்லவங்க இருக்காங்க. நீங்க என்ன சொன்னா, நீங்க அதுல ஹெச் ராஜான்னா ஹெச் ராஜா பொண்ணுல இருப்பேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நாராயண திருப்பதி அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் பொண்ணுல. பொதுவாக நீங்க எப்படி சொல்லலாங்கிறத நம்ம கருத்து வைக்கிறோம்.
கரெக்ட். அது தடாரகிம்ன்ற ஒரு நபர் பொதுவான ஒரு வாதம் வைக்கும் போது நம்ம ராமநாதன் அப்படின்ற ஒரு கட்சியின் தலைவர் வந்து எதிர்வினை கொடுக்குறீங்க. அப்ப நம்மளே அந்த தவறு செய்யும் போது சரியா இருக்கு?
இல்லை தவறு ஒன்றும் செய்யலையே.
இஸ்லாமிய
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், 99% எல்லா இடத்துலையும் கலவரம் நடக்கிறது யார்?
யார் சார்?
யார்? நீங்களே பாருங்களேன், நீங்களே பாருங்களேன்.
நான் மறுபடியும் சொல்றேன், இந்துக்கள் கலவரம் பண்ணிருக்காங்கன்னு ஆதாரம் என்கிட்ட சாட்சி இருக்கு, வீடியோ காணொலிகள் இருக்கு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்ப வந்த ஒரு திரைப்படம் எடுத்துங்க, அந்த திரைப்படம் அதுல என்ன இது இருக்குது?
எந்த திரைப்படம்? அமரன் சொல்றீங்க.
அமரன் திரைப்படம், அதெல்லாம் இஸ்லாமியர்கள் எதுக்குறாங்க.
ஓகே. இஸ்லாமியர்கள் எதிர்க்கல சார், காஷ்மீரில் இருக்கக்கூடிய சில பேரு எங்களுக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு இனத்தினுடைய போராட்டம். ஒரு இனத்தினுடைய போராட்டத்தை நீங்க வந்து இப்போ தமிழ்நாடு தன்னாடு வேறுன்னு ஒரு கோரிக்கை வந்தது. இப்ப தமிழர்கள்லாம் தீவிரவாதின்னு சொல்ல முடியுமா? என்ன சார், அது ஒரு விடுதலைக்கான போராட்டம் தான்.
காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பீரியட்ல எப்படி இருந்ததுன்னா, இந்துக்கள் யாரும் அங்க சுதந்திரமா நடக்க முடியாது, இந்து கோவில்கள் இருக்காது. இங்க அப்படி இல்லையே, தெருக்கு தெரு மசூதி இருக்கு. இங்க யாராவது ஏதாவது கண்டிச்சோமா? ஒன்றும் இல்லை. அங்க பாகிஸ்தான்ல நீங்களே பார்த்துருப்பீங்க, காஷ்மீர்ல வந்து இந்து கோவில்கள் இடிக்கப்படுறதும், இந்துக்கள் படுகொலை செய்யப்படுறதும், இந்து பெண்களை பலாத்காரம் பண்றதும் எவ்வளவோ விஷயம் நீங்க பார்த்துருப்பீங்க.
இதே விஷயம் நம்ம இந்தியாக்குள்ளேயும் நடக்குது சார்.
இதெல்லாம் யாரும் பெருசா நீங்க மீடியா வந்து ஒன்றும் பெருசு கண்டதில்லை.
இந்தியாக்குள்ளேயும் மசூதி அடிச்சிருக்காங்க, இந்தியாக்குள்ளேயும் ஒரு இஸ்லாமிய பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அவங்கள குற்றவாளி இல்லை, அவங்க நிரபராதின்னு சொல்லி அவங்க விடுதலை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மீண்டும் இல்லை அவங்க குற்றவாளி சொல்லி அவங்களை குற்றவாளியை அது கொண்டு கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. பல இஸ்லாமியர்களை ட்ரெயின்ல வச்சு நம்ம எரிச்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை. அது என்ன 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 மாதிரியான அரசியல்?
இல்லை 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 இல்லை, நீங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுன்னா யாரும் அப்படியே கொண்டு வரதில்லை, இந்துக்களுக்கு ஒண்ணுன்னா மட்டும் அது பெருசா கொண்டு வந்துடுறீங்க. எல்லா மீடியாவும் அப்படிதான் இருக்கு.
அதான் இல்ல சார், அப்ப எல்லா இடத்துலயுமே ஒரு தரப்பு ஆதரவும் ஒரு தரப்பு எதிராக இருக்காங்க, கரெக்ட் தானே?
இல்லை, நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், இஸ்லாமியர்களையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க, இந்துக்களையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க.
ஆமா ஆமா,
அப்ப இந்துக்களுக்காக அரசியல் பண்ணக்கூடிய நீங்க ஏன் இஸ்லாமியர்களை வெறுக்கிறீங்கன்னு ஏன் ஒதுக்குறீங்கன்னு கேட்கிறேன்.
நான் தான் இப்ப சொல்றேனே, இஸ்லாமியர்கள் நாங்க வெறுக்கல, இஸ்லாமிய பயங்கரவாதம் பண்றவங்கள தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர்த்து, நான் இப்பயும் எங்க தஞ்சாவூர்ல எங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் மாமா மச்சான் தான் பேசிட்டு இருக்கோம். என் கோவிலுக்கு வருவார், பாய் வருவார், நாங்கள் அவங்க இதுக்குன்னா நாங்கள் போவோம், எல்லாம் நாங்கள் அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம். நாங்கள் யாரையும் பாய்களை வெறுக்கிறது இல்லை. எங்கள் ஸ்கூல் வாத்தியாரையும் வந்து ஒரு கிறிஸ்டின், எங்கள் கோவிலுக்கு வருவார், எல்லாம் பண்ணுவார். நாங்கள் யாரும் மதத்துக்கு எதிராக இல்லை, மதத்துக்கு எதிராக வன்முறையை கண்ணிகள் எடுக்கிறவங்க தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
இப்போ இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா திமுக இருக்கு, திக இருக்குன்ற ஒரு கட்டமைப்பிலே நீண்ட நெடுங்காலமா நம்ம அரசியல் பண்ணிட்டோம். இஸ்லாமிய சிறை கைதிகளை வெள்ள விடணும்னு சொல்லி பல்வேறு கட்சிகள் இங்க வந்து குரல் கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், ஏன் பாமக கூட அந்த மாதிரியான குரல்களை எழுப்புறாங்க. இப்போ இஸ்லாமிய சிறை கைதி சமீபத்துல வெளில வந்தாங்க. ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சில 5 பேரை வந்து வெளில விட்டுட்டாங்க. அந்த 5 பேரை சந்திக்கிறதுக்காக விசிகாவுடைய முக்கிய தலைவர்கள்லாம் நேர்ல போய் மீட் பண்ணி சால்வையை போத்திட்டுலாம் வந்தாங்க. இப்போ இந்த நிகழ்வுலாம் எப்படி பாக்குறீங்க?
அதான் திருப்பியும் வன்முறையை அவங்க தூண்ட விடுற மாதிரி தான் இருக்கும்.
யார் விசிகா வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கு?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
என்ன
அதாவது ஒரு 58 பேரை கொலை பண்ணி ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்தவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்து ஒரு தலைவர் போய் போடுறாங்கன்னா அது என்ன அர்த்தம்? அது
அவங்க நீண்ட நாட்களா உள்ள தவற செஞ்சிருக்கலாம், செய்யாம இருக்கலாம், தண்டனை அனுபவிச்சிருக்காங்க.
ஏங்க, அவங்க என்ன சுதந்திர போராட்ட தியாகிங்களா? அவங்க நாட்டுக்காக ஏதாவது நல்லது பண்ணியிருக்காங்களா?
கோயம்புத்தூர் பின்னடைவு சந்திச்சதுங்க. அது எத்தனை பொருளாதார வீழ்ச்சி, எத்தனை குடும்ப நடுத்தருவில் வந்திருக்கு, எத்தனை பேர் வீடு இல்லாமல் போயிருக்கான், எத்தனை பேர் கை கால் இல்லாமல் போயிருக்கான். அவங்க எல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகளா? அவங்க ரிலீஸ் ஆகி வந்தோன்னா அவங்கள போய் பார்த்து சால்வை போடுறது, இதெல்லாம் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் பண்ற செய்தி செயலா இதெல்லாம்?
இப்போ என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? அடுத்த கட்ட முடிவா அகில பாரத மக்கள் கட்சி எந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்க போறீங்க?
கண்டிப்பாக இந்த இஸ்லாமிய அமைப்புகள் இந்த போராட்டங்கள்லாம் நிறுத்திட்டு இப்போ இருக்கிறபடியே தமிழ்நாட்டில் அமைதியாக இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த குண்டு வைச்ச கைதிகள்லாம் வெளியே வந்தாங்கன்னா திருப்பியும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய லெவலில் ஒரு மதக்கலவரம் நடக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் கோயம்புத்தூர் தான் மெயினாக பிடிக்கிறாங்க. அப்படி இருக்கிற கோயம்புத்தூரில் இவங்கெல்லாம் வெளியே விட்டாங்கன்னா திருப்பி அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து திருப்பி ஏதாவது கலவரம் தான் பண்ணுவாங்க. அதனால் இவங்க உள்ளேயே இருக்கிறது தான் நல்லதுன்னு எங்களுக்கு தோணுது.
மக்கள் பாதுகாப்புக்காக அந்த சிறை கைதிகளை வெளில விடக்கூடாதுங்கிறது அகில பாரத மக்கள் கட்சியினோட கோரிக்கை.
ஆமாம், கண்டிப்பாக.
இதை தான் நீங்க இன்னைக்கு போய் பேச போறீங்க. ரைட் சார், எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக அருமையா பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.